இந்த விளக்கு பூஜையானது செய்வதற்கான முக்கிய நோக்கம் தொழில் வளம் பெருக வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், வரக்கூடிய காலத்திலே மக்களுக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது, புயல் வெள்ளம் போன்ற பாதிப்புகளிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்படுகின்ற இந்த ஒரு திருவிளக்கு பூஜை மூலக்கரை கிராமத்தையும் இந்திய மக்களையும் தமிழக மக்களையும் மென்மேலும் வளர்க்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பத்திரகாளியம்மனை பிரார்த்தித்து வேண்டுகிறோம்.
போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
அகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
வேந்தன் உடன் பிறப்பேன் இவ்வாற நாயகியே
அலங்கார நாயகியே.
விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு
குளம் போல எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு
எந்தன் குடி விளங்க
எந்தன் குடி விளங்க.
மடிபிச்சை தாரும் அம்மா சந்தான பிச்சையுடன்
மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன்
தனங்களும் தாரும் அம்மா
தனங்களும் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள்
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
தாரும் அம்மா மாதரேற்றும் விளக்கிதுவே
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, இருளை நீக்கும் விளக்கிதுவே,
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே,
அருளை பெருக்கும் விளக்கிதுவே
அருளை பெருக்கும் விளக்கிதுவே. சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விமலே என்றே உணர்ந்திடுவோம்.
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரில் அட்டை மஞ்சள் பொடி கலந்த அரிசி இட்டு உள்ளங்கையால் கலசத்தை மூடி இம்மந்திரம் செபிக்கவும். கங்கே யமுனே சைவ
கங்கே யமுனை சைவ
கோதாவரி. ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
சக்தியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் கிரகலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தானலட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொர்விண்யை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லவாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் மங்கல்யாயை நமக.
ஓம் மங்கல்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் கன்னியாகுமாரியை நமக. ஓம் பிரசன்னாயை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் மோகநாசின்யை நமக. ஓம் அப அபமிருத்யநாசின்யை நமக. ஓம் வியாதிநாசின்யை நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை நமக. ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் நித்யாயை நமக. கல்யாண்யை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி. இடர்பயமாகா பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. கை விளக்காய் நின்றாய் போற்றி. அருள்மறை பொருளாம் ஆதி போற்றி. உடம்பெனும் அநேக விளக்கே உள்ள தகழி விளக்கே போற்றி. மடம்படும் உணனை விளக்கே போற்றி. உருவம் விளக்கே போற்றி. இல்லை பொதுநல விளக்கே போற்றி. கருணையே உருவம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. பொற்புடன் அடலை விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெறுதல் துறக்கும் பெருமா போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. வேல் முருகனுக்கு மூலக்கரையில் வீற்றிருக்கும் பத்திரகாளி அம்பிகைக்கு போற்றி போற்றி. சக்திகளை தேவிக்கு அர்ப்பணிக்கிறேன். கிருபை செய்யம்மா.
மனசுகளில் எல்லளவும் கிருபை செய்யம்மா.
அச்சுதனே தங்கையரே ஆவட தாயே.
அச்சுதனே தங்கையரே ஆவட தாயே.
அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
பச்சை நிற தடகி பார்வதி தாயே.
பச்சை நிற தரகி பார்வதி தாயே.
பஞ்சாட்சர சிவனோட பிராணநாயகி.
சிவனோட பிராணநாயகி.
சிந்தை வடிவு கொண்டவளே தேவி மாதாவே.
சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே.
திகழே தேவி மாதாவே.
சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே.
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. கைவகி மின்ன
ரத்னகலகம் என்ன நெய்யுடன் என்ன
ரத்னகலகம் என்ன தெளிவுடன் என்ன
கைதனிலே சென்று விளங்க
நேரான கைதனிலே சென்று விளங்க
பக்தர்களை ரட்சிப்பாயே பார்வதி தாயே.
தாயே பார்வதி தாயே,
பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா.
பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா.
உன்னை நம்பி மெழுகிருக்கும்,
உன்னை நம்பி மெழுகிருக்கும்,
பூவை நம்பி நான் இருக்கும்,
பூவை நம்பி நான் இருக்கும்,
உன்னை நம்பி நான் இருந்தேன்
உன்னை நம்பி நான் இருந்தேன்.
உலகுடைய மாதாவே.
உலகுடைய நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா.
அங்கியில் ஜோதினி,
அங்கியில் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி, சங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. தீபத்துக்கு எல்லாரும் தொட்டுக்கொள்ள கொடுத்துக்கோங்க. எல்லாரும் கை தட்டி பாருங்க. ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி.
அருள்மிகு வடபத்திரகாளியம்மனுடைய திருவிளக்கு பூஜை இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் மூலக்கரை கிராமத்திலே நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொள்ள லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொண்டார்கள். பெண்களுக்கு ஐநூற்றி ஐம்பது விளக்குகள் ஏற்படுத்தப்பட்டு அந்த விளக்கிலே திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் சென்னை புகழ் ஜெயச்சந்திரன் நிறுவனம், ரோஜா ஸ்டோர் நிறுவனம், ரத்னா ஸ்டோர் நிறுவனம், ஷீபா மெட்டல் போன்ற நிறுவனங்கள் ப- பரிசுகளை அள்ளி வழங்கினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விளக்கு பூஜையானது செய்வதற்கான முக்கிய நோக்கம் தொழில் வளம் பெருக வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், வரக்கூடிய காலத்திலே மக்களுக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது, புயல் வெள்ளம் போன்ற பாதிப்புகளிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்படுகின்ற இந்த ஒரு திருவிளக்கு பூஜை மூலக்கரை கிராமத்தையும் இந்திய மக்களையும் தமிழக மக்களையும் மேன்மேலும் வளர்க்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பத்திரகாளியம்மனை பிரார்த்தித்து வேண்டுகிறோம்.